ஏன் எங்களுக்கு பணம் கொடுத்தா என்ன, கொடுக்கல என்னன்னா, அதுக்கு அதை நீங்கள் உங்களுக்கு பங்கு வாங்க போகிறீங்களா? எதுக்காக உங்களுக்கு சொல்லணும்? எல்லாருமே கொஸ்டின் என்ன பண்ணுறாங்கன்னா, இத்தனை நாளைக்கு அப்புறம் ஏதோ ஓடி மறைஞ்சு வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் எவ்வளோ பெரிய அப்பட்டமான பொய் தெரியுமா? ஒரு வீட்டில் துக்கம் நடந்ததுன்னா 16 நாளைக்கு அப்புறம் தான் வெளியிலே வரணும். நாங்கள் பாரம்பரியத்தையும் இந்துத்துவத்தையும் கடைபிடிக்கிறவங்கன்னு இல்லை, எல்லா மதத்திலையுமே துக்கப்பட்டவங்க உடனே வெளியில் போகக்கூடாதுங்கிறது இருக்குது. திருப்பி திருப்பி பதுங்கி இருந்தாருங்கிற அவச்சொல்ல விட்டுருங்க. இருந்தோம் வீட்டுக்குள்ளாரே நாங்கள் வீட்டில் போகல.
வீட்டுக்குள்ளேயே இருந்தீங்க.
நான் வந்து அந்த பஸ்ஸுலேயே இருந்தோம். ஐயா புஸ்ஸி ஆனந்த் வந்து எதுக்காக பஸ்ஸுலேயே தான், பஸ்ஸை விட்டு வெளியிலே வரல. ஏன்னா பஸ்ஸில் சகல வசதிகளும் உண்டு.
பஸ்லயே இருக்கு.
என்ன செய்யணுமோ அது பிரகாரம் தான் நடந்துட்டு இருக்குது. ஒரே ஒரு கட்சி மட்டும்தான் எங்களுக்கு எகைன்ஸாக இருக்குது, திமுகங்கிற ஒரு கட்சி. மற்ற கட்சி எல்லாமே எங்களுக்கு ஆதரவாக இருக்காங்க.
இறந்தவங்க வீட்டுக்கு போகிறதுக்கு போய் ஜோசியம் பார்த்துருக்காரு விஜய். எப்போ நான் போனால் எனக்கு செருப்படி விழாது.
அதான் அது இல்லை. நீங்கள் வந்து மறுபடியும் மறுபடியும் எங்களோட ஒரு ரசிகர் சொல்லுவார், விஜய் யாருன்னு அவர்கிட்ட கூப்பிட்டு கேட்டிங்கன்னா பெரும்பாலும் தற்குறின்னு இல்லைங்க, தொண்டர்கள், எங்களோட தொண்டர்கள் புஸ்ஸி ஆனந்த் வரைக்குமே.
அவன் தற்குறி சொல்லுவாங்க, நான் 10 மணி நேரம் கூட காத்திருப்பேன் அப்படின்றான் ஒருத்தன்.
ஆமாம், காலையில் கிளம்புறப்ப தலைவர் காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் கிளம்புவார்.
ஆசீர்வாதம் வாங்கி தான் அவரை இட்டுன்னு போவார் அவர்.
புரியுதுங்களா? முதல்ல வந்து நாங்கள் யார் அப்படின்னா கடவுளோட அவதாரம் விஜய். என்னை பேசவே விடாமல் நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா? இதுலேயே வந்து உங்கள் இதை நியாயப்படுத்துறது நீங்கள் போராடிட்டு இருக்கீங்க. என்னத்த காமராஜர் அம்மா அப்பா பார்த்துக்கிட்டாருன்னு சொல்றீங்க? அதை விட எங்காலும் சிறந்தாள். அம்மா அப்பா அம்மா வீட்டு வாசல் வந்து நின்னப்போ கூட உள்ளார விடலை, வாட்ச்மேன்ட்ட சொல்லி வெளில போ அப்படின்னு சொல்லிட்டோம். ஆமாம், என்ன நினைக்கிறீங்க நீங்கள்? நடுவழியில் நாங்கள் நின்று யூரின் போனோம், கண்ணீரெல்லாம் யூரினா போயிடுச்சு. அதை எவனாவது சொல்ல முடியுமா?
எங்கள் கரூர்லேருந்து வரும்போது
கரூரில் நடந்த சம்பவத்தப்ப நடு வழியில் வந்து நின்ட்டோம் அப்படிங்கிறனா துக்கம் தாழ முடியாமல் அழ முடியாமல் அவ்வளவு கண்ணீரையும் அடக்கி வச்சிருந்து எங்களால் முடியல, வேற வழி இல்லாமல் நாங்கள் ஒன்றுக்கா போயிட்டோம். அவ்வளவு கண்ணீரும் ஒன்றுக்கா போயிடுச்சு. ஆமாம்,
மக்களை நினச்சி ஒன்றுக்கா அடிச்சிட்டிங்க.
நடந்து முடிஞ்ச செயல்களில் குற்றம் காண்பதே எல்லா வேலையை வச்சுட்டு இருக்கீங்க. நடக்க போகிறது என்ன? எலெக்ஷனுக்கு முன்னால வரைக்கும் இந்த 41 பேருக்கு கொடுப்போங்க. எலெக்ஷனுக்கு அப்புறம் எல்லா குடும்பத்துக்குமே 5000 ரூபாய் மாசம், எல்லா குடும்பத்துக்குமே சக குடும்பத்துக்கும் 5000 ரூபாய் இந்தியா முழுக்க கொடுப்போம்.
மாதம் இது விஜய் சொல்லணும்.
ஏங்க, எங்க தலைவர் கடவுளுங்க, அவர் ப்ரொவைட் பண்ணுவாருங்க. எங்களை தேடி தான் அவங்களே வர்றாங்க. அவங்களுக்கு நாங்கள் தேவைப்படுறோம். அவங்கெல்லாம் வேர்த்துட்டு இல்லாதவங்க, புரியுதுங்களா? அவங்களுக்கு ஜெயிக்க முடியாம தான் தோத்து போனவர்கள். தோத்து போனவங்க எங்களை வச்சு ஜெயிக்கணுங்கிறதுக்காக தான் வர்றாங்க. முதல்ல அதை நல்லா புரிஞ்சுக்குங்க. அவங்கள ஜெயிக்க வைக்கிறதுக்கு நாங்கள் தான் வேணும்.
கிங்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இயக்குனர் நந்தவனம் நந்தகுமார் அவர்கள். வணக்கம்.
நமஸ்காரம்.
தவெக தலைவர் அந்த கரூர் ஸ்டாம்பேடு விஷயத்தில் உச்சநீதிமன்றம் சிபிஐக்கு விசாரிக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு உச்சநீதிமன்ற நீதிபதி மேற்பார்வையில் விசாரணை தொடரும்னு தலைமறைவாக இருந்த புஸ்ஸி ஆனந்தும் நிர்மல்குமாரும் வெளில வந்தாங்க. வெளில வரும்போது அப்படியே இத்தனை நாள் கைதுக்கு பயந்து பதுங்கி இருந்தோம் அப்படின்ற இது இல்லாமல் அப்படியே கெத்தா மாசா எங்களை யாராலையும் தொட முடியாதுன்ற ஒரு மாசா என்ட்ரு ஆகிறார் பனையூர் ஆஃபீஸ்க்கு.
போனவங்க எப்படி சொல்கிறது, இறந்து போனவங்களுக்கு இரங்கல் தெரிவிக்கவே இல்லை. அவங்களுக்கு மாலை அணிவிச்சு ஒரு இரங்கல், ஒரு அஞ்சலி செலுத்துறது எதுவுமே பண்ணல. பிகினிங்லேருந்து இதுதான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். இவரு 3 நாள் கழித்து நல்லா சாப்பிட்டு தூங்கி எந்திரிச்சிட்டு ஒரு வீடியோ ஒன்று போடுறாரு. அந்த இறந்து போனவங்களுக்கு ஆத்மார்த்தமாக இது வரைக்கும் அஞ்சலி கூட செலுத்தாத ஒரு கட்சி, இவங்களால் பறிபோன உயிருக்கு இவங்க வந்து பண்ணுற விஷயம் இதுதானா அப்படின்னு கடுமையாக விமர்சனங்கள் போயிட்டுருக்கு. வெளில வந்த பிறகு அட்லீஸ்ட் அவங்க ஃபோட்டோ வச்சு ஒரு மாலை போட்டு மலர் தூவுறதுல என்ன பிரச்சனை?
இல்லை, ஆக்சுவலாக வந்து தவறுதலான புரிதலுக்குள்ளார இந்த நாடும் நாட்டு மக்களும் இருக்காங்க.
ம்
ஆமாம், இது ஏன்னா பெரும்பான்மை ஜாஸ்தியாக இருக்கிற இடத்துல இருக்கிறப்ப நாங்கள் அப்படி தான் பார்க்குற பார்வைக்கு அப்படி தான் தெரியும்.
ம்
ஆனால் உண்மையிலேயே வந்து சைலண்ட்டாக நாங்கள் தான் பெரும்பான்மை.
தாவேக்காவை ரெப்ரசன்ட் பண்ணுறீங்க நீங்கள்.
ஆமாம், நான் ஆக்சுவலாக வந்து நாங்கள் என்ன சொல்கிறது, இந்த வெளியிலேருந்து ஆதரவு கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்கு நான் ரெடி ஆகிட்டேன்.
ஓகே, பணம் வாங்கிட்டீங்க விஜய் கிட்ட.
ஆமாம், அது வந்து ஆமாம், பணம் கொடுத்துட்டார்ல. ஆமாம், பணம் கொடுத்துட்டார்ல.
அவங்களுக்கு இன்னும் கொடுக்கல, இறந்து போனவங்களுக்கு.
அவங்களுக்கு கொடுக்கல.
உங்களுக்கு கொடுத்தாரா என்னன்னு தெரியல.
இல்லை இல்லை, கொடுத்துட்டாரு, எல்லாருக்குமே கொடுத்துட்டாரு, எல்லாருக்குமே கொடுத்துட்டாரு.
கொடுத்துட்டாரு. ஓகே, அவங்களுக்கு கொடுத்த மாதிரியே உங்களுக்கும் கொடுத்துட்டாரு.
விஷயத்தை யார்ட்டையும் சொல்லலை. அதான் எல்லாருக்குமே கொடுத்துருக்காரு. அது நாங்கள் யார்ட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, அதனால நாங்கள் சொல்ல மாட்டோம்.
ஓகே.
ஆமாம், ஏன் எங்களுக்கு பணம் கொடுத்தா என்ன, கொடுக்கல என்னன்னா, அதுக்கு அதை நீங்கள் உங்களுக்கு பங்கு வாங்க போகிறீங்களா? எதுக்காக உங்களுக்கு சொல்லணும்? அதெல்லாம் சொல்லக்கூடாது இல்லையா?
ம் ம் சரி.
அதெல்லாம் எங்களோட ரகசியமாக. எல்லாருமே கொஸ்டின் என்ன பண்ணுறாங்கன்னா, இத்தனை நாளைக்கு அப்புறம் ஏதோ ஓடி மறைஞ்சு வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் எவ்வளோ பெரிய அப்பட்டமான பொய் தெரியுமா?
ம்
ஒரு வீட்டில் துக்கம் நடந்ததுன்னா 16 நாளைக்கு அப்புறம் தான் வெளியிலே வரணும். கருமாதி முடிஞ்சதுக்கப்புறம் தான் ஒரு ஊரில் துக்கம் நடந்துச்சுன்னா ஊரில் இருக்கிற வெளியூரில் எல்லையை தாண்டணுங்கிற மூமெண்ட்டு.
எல்லையை தாண்டணும்.
அது மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குதுன்னா நாங்கள் பாரம்பரியத்தையும் இந்துத்துவத்தையும் கடைபிடிக்கிறவங்கன்னு இல்லை. எல்லா மதத்துலேயுமே துக்கப்பட்டவங்க உடனே வெளியில் போகக்கூடாதுங்கிறது இருக்குது.
ஓகே, அதனால தான் புஸ்ஸி ஆனந்த் பதுங்கி இருந்தார்.
முஸ்லீம்லேயும் சரி, கிறிஸ்டியானிட்டியும் சரி.
நிர்மல் புஸ்ஸி.
பதுங்கி திருப்பி திருப்பி பதுங்கி இருந்தாருங்கிற அவச்சொல்ல விட்டுருங்க.
ஓகே, வீட்டுக்குள்ளே அடைஞ்சு இருந்தார்.
அது வந்து ஒரு அதாவது துக்க இருந்தோம், அடைஞ்சிருந்ததும் தப்பு.
ம் இருந்தீங்க. ம் ம் வீட்டுக்குள்ளேயே இருந்தீங்க.
இருந்தோம் வீட்டுக்குள்ளாரே நாங்கள் வீட்டில் போகல. நான் வந்து அந்த பஸ்ஸுலேயே இருந்தோம். ஐயா புஸ்ஸி ஆனந்த் வந்து எதுக்காக பஸ்ஸுலேயே தான், பஸ்ஸை விட்டு வெளியிலே வரல. ஏன்னா பஸ்ஸில் சகல வசதிகளும் உண்டு, எல்லாமே பஸ்லேயே இருக்குங்க.
பஸ்லேயே இருக்குது, கக்கூசு பாத்ரூம் எல்லாம் பஸ்லேயே இருக்கிறதுனால பஸ்லேயே இருந்தீங்க.
சகல வசதிகளும் பஸ்லேயே தான்.
ம் போலீஸ் எல்லா இடத்துலையும் தேடிச்சு, பஸ்ஸை மட்டும் விட்டுருச்சு.
அதெல்லாம்
தெளிவாக தேர்ந்தெடுத்து தான்.
அதுதான் எங்களுக்கு தெரியும்ல, எங்கே நாங்கள் இருக்கணும்னு எங்களுக்கு தெரியும்.
ம்
ஆமாம், தமிழ்நாடு போலீஸ் வந்து உலகத்திலேயே 2வது இடத்துல இருக்கலாம். ஆனால் அவங்கள விட மூளையில் சிறந்தவங்க நாங்கள்.
ம் தற்குறிகள் இல்லை அப்படின்னு இப்போ
அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இல்லை பார்த்தீங்களா,
பொதுவெளியில் அப்படி தான் சொல்கிறாங்க.
நாங்கள் முழுக்க முழுக்க வந்து எங்களோட செயல்பாடுகள், திட்டங்கள் எல்லாமே வந்து என்ன செய்யணுமோ அது பிரகாரம் தான் நடந்துட்டு இருக்குது. அதில் எந்த ஒரு
உங்களுக்கு நீங்கள் என்ன செய்வீங்கன்னு உங்களுக்கே தெரியாது. ஏன்னா அவர் விஜயே சொல்லியிருக்காரு, ஒரு தடவை முடிவு பண்ணிட்டா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன்ற மாதிரி. இந்த தற்கொலை வெட்டி கழகத்துக்கு என்ன பண்ணுறோன்றது அவங்களுக்கே தெரியாது.
இல்லைங்க. அதாவது ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கங்க, என்ன தெரியாதுன்னு இல்லை, நாங்கள் செய்யறதுனால தான் ஒரே ஒரு கட்சி மட்டும்தான் எங்களுக்கு எகைன்ஸாக இருக்குது, திமுகங்கிற ஒரு கட்சி.
ம்
மற்ற கட்சி எல்லாமே எங்களுக்கு ஆதரவாக இருக்காங்க.
ம்
அப்போ புரியுதுங்களா?
ஆமாம்.
எங்களை வந்து நாங்கள் ஒன்றும் தெரியாதவங்க, எங்களுக்கு ஒன்றும் தெரியாது, நாங்கள் தற்குறின்னா அப்போ இத்தனை கட்சி எங்கள் பின்னால் வர்றதெல்லாம் அவங்களாம் என்ன சொல்கிறீங்க?
ம்
அவங்களாம் யார்? அப்போ எங்களுக்கு தெரியுங்க.
சந்தர்ப்பவாதிகள், தற்குறிகள்னு தெரிஞ்ச இந்த வாக்குகள் வேணும்ன்ட்டு எதிர்பார்க்குற சந்தர்ப்பவாதிகளா அவங்க.
இல்லை, அது வந்து நாடு நாட்டு மக்களும் தவறுதலான ஒரு புரிதலுக்குள்ளார கொண்டு போய் புரிஞ்சுக்கிறதுக்கு மற்றவங்க செய்கிற ஒரு சூழ்ச்சி அது.
ம்
எங்களுக்கு துணை போடுறவங்க எல்லாருமே அறிஞ்சு தெரிஞ்சு அறிவாளிகளின் சிந்தனை பதிவாற்றங்கள் தான் எங்களுக்கு வர்றாங்க.
சார், ஏன் இன்னும் விஜய் போயிட்டு கரூருக்கு போகல? இன்னைக்கு போகிறதா இருந்தது. இன்னும் தீபாவளி கழித்து தீபாவளி செலிப்ரேட் பண்ணி, ஏற்கனவே ஆயுத பூஜை கொண்டாடியாச்சு பனையூர் ஆஃபீஸில். இப்போ தீபாவளிலாம் இவர் செலிப்ரேட் பண்ணிட்டு அதுக்கு அப்புறமா தான் போக போகிறாருன்றாங்க. ஏன் இன்னும் போகல?
இல்லை, அது வந்து ஜோசியக்கார்ட்ட கேட்டதுக்கு இல்லை இல்லை, நீங்கள் சொல்கிறதெல்லாம் வர 18ஆம் தேதி சனி பெயர்ச்சி நடக்குது.
இப்போ தான் 16 நாள்லாம் முடிஞ்சிச்சுல்ல.
சனி பெயர்ச்சி எப்போ தான் வெளியில் போகணுங்கிறது நாங்கள் ஜோசியத்தில் நம்பிக்கையாக இருக்கோம்.
ம்
ஜோசியத்தில் நம்பிக்கையாக இருக்குங்கிறது வந்து அது எப்படி அப்படின்னு கேட்காதீங்க. இந்துத்துவத்தை கடைபிடிக்கிறவங்க எல்லாருமே ஜோசியத்தில் நம்பிக்கையானவங்கன்னு இல்லை, கிறிஸ்டியானிட்டிலையும் உண்டு, முஸ்லாத்துலேயும் உண்டு.
ம் ம் போய் இறந்தவங்க வீட்டுக்கு போகிறதுக்கு போய் ஜோசியம் பார்த்துருக்காரு விஜய்.
புரியுதுங்களா? மந்திர தந்திரங்கள்லாம் எல்லாத்துலேயும் உண்டு.
எப்போ நான் போனால் எனக்கு செருப்படி விழாது, என்னை காரி துப்பாமல் எப்போ அமைதியாக உங்கள் மேலே எந்த தப்பும் இல்லை, எங்கள் மேலே தான் தப்பு, இல்லைன்னா திமுக மேலே தான் தப்புன்னு எப்போ சொல்லுவாங்கன்னு ஜோசியம் பார்த்துட்டு பொறுமையாக அங்கே போயிட்டு பார்த்துட்டு வர போகிறார்.
அதான் அது இல்லைங்க, நீங்கள் வந்து வார்த்தை பிரயோகம்
பாதிக்கப்பட்ட மக்களை போய் பார்க்க துப்பு இல்லை இவருக்கு. இவர் வந்து என்னன்னா, இவர் போவாராம், ரோடெல்லாம் கிளியர் பண்ணி விட்டுறணுமா, இவர் வண்டி மட்டும் போகணுமா, அதாவது ரசிகர்கள் யாருமே நெருங்கக்கூடாது, அதாவது இவங்க கட்சி தொண்டர்களும் ரசிகர்களும் நெருங்கிடக்கூடாது, நெருங்கினா அவங்கள லத்தி சார்ஜ் பண்ணி அடித்து துரத்தணும். இப்போ ஹெலிகாப்டர் வேறு கேட்டிருக்காரு, ஏன்னா தரை வழியாக போனால் இதுவாகும் அப்படின்னு சொல்லி ஹெலிகாப்டரில் போயிட்டு இறங்கி நேராக, அதாவது என்னென்னா, நான் என்கிட்ட வந்து எல்லாரும் பாதிக்கப்பட்டதே இவரால் தான், இவர்கிட்ட வந்து ஆறுதல் வாங்க இவர் ஒரு தனியாக மண்டபம் எடுப்பாராம், ஹோட்டல் எடுப்பாராம், அங்கே ஐடி கார்டு கொடுப்பாங்களாம், உள்ளே எல்லாரும் போயிட்டு இவர்கிட்ட ஆறுதல் வாங்கிட்டு வெளில போகணுமா. இதெல்லாம் எந்த பைத்தியக்கார ஏங்க அரசியலுக்கு வரலன்னு யாருங்க அழுதா?
இல்லை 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 இல்லை
உங்கள் ஆதாயத்துக்கு வந்துட்டு இத்தனை உயிரை பறி கொடுத்துட்டு ஜோசியம் பார்த்துட்டு இருக்கேன்னா என்ன கதை இதெல்லாம்?
இல்லை, நீங்கள் வந்து மறுபடியும் மறுபடியும் எங்களோட ஒரு ரசிகர் சொல்லுவார், விஜய் யாருன்னு அவர்கிட்ட கூப்பிட்டு கேட்டிங்கன்னா பெரும்பாலும் தற்குறின்னு இல்லைங்க, தொண்டர்கள், எங்களோட தொண்டர்கள் புஸ்ஸி ஆனந்த் வரைக்குமே.
அவன் தற்குறி சொல்லுவாங்க, நான் 10 மணி நேரம் கூட காத்திருப்பேன் அப்படின்றான் ஒருத்தன்.
ஆமாம், காலையில் கிளம்புறப்ப தலைவர் காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் கிளம்புவார்.
ஆசீர்வாதம் வாங்கி தான் அவரை இட்டுன்னு போவார் அவர்.
புரியுதுங்களா?
ம்,
முதல்ல வந்து நாங்கள் யார் அப்படின்னா கடவுளோட அவதாரம் விஜய். அது முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கணும் நீங்கள். புரியுதுங்களா? ஒவ்வொரு அவதாரம், ராம அவதாரம், மச்ச அவதாரம், அந்த அவதாரம், இந்த அவதாரம்னு இருக்கிறது மாதிரி இது வந்து இப்போ வந்து விஜய் விஜயம் செய்திருக்கிறார்.
அந்த கேட்டகரி மாதிரி இவர் ஒரு
விஜய் அவர்கள் இந்த பூமிக்கு விஜய் என்ற பெயரில் விஜயம் செய்திருக்கார். கடவுள் அவர் ஆக்சுவலா கடவுளா பாருங்க. கடவுளா பார்க்காம நீங்க வந்து ஒரு அவர் வந்து இந்துத்துவ தான் இல்லை, கிறிஸ்டியானிட்டியில ஒரு
யார் யார் சாத்தானை வழிபடுறவங்களுக்கு இவர் கடவுள்.
சாத்தான வழிபடுறவங்களுக்கு இவர் கடவுள்னு, அதாவது ஓகே, நீங்க விதண்டாவாதம் பேசணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. இவர் சாத்தான வழிபடணும், இவர் கர்த்தராகவும் ஒரு வந்திருக்கார்.
ஏங்க பல லட்சம் மக்களால் அவங்களெல்லாம் கொச்சப்படுத்தேன், கர்த்தர் நபிகள் அவங்களெல்லாம் கொச்சப்படுத்தாதீங்க.
புரியுதுங்களா? ஒரு நபிகள் நாயகத்தோட வழிநடத்துறத நாங்க பாக்குறோம். கொச்சப்படுத்துறது இல்லைங்க, எங்களோட ரசிகர்.
விஜயோட ஒப்பிட்டு இந்த மாதிரி சுயநலவாத ஒரு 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 மனுஷனுக்கு நீங்கள் மிகப்பெரிய ஆட்களை ஒப்பிட்டு அவங்கள கொச்சப்படுத்தாதீங்க. சரி, இப்போ ஜோசியம் பார்த்தாச்சு, எப்போ போவார் கரூருக்கு?
ஏங்க நீங்க என்னங்க,
இங்கே திரும்ப திரும்ப தவெக ஆதரவாளர்கள்கிட்ட கேட்கும்போது கேள்வி கேட்டால் நியாயமா பதில் இல்லை, உங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்கிறது.
அதானே உண்மை. பதில் சொல்லணுங்க. எதுக்குங்க சொல்லணும்? நாங்க பண்ற விஷயத்துக்கு எதுக்கு சொல்லணும்? ஒரு விஷயம்,
ஏப்பா கையை பிடிச்சி இழுத்தியானா என்ன கையை பிடிச்சி இழுத்தியா? இன்னும் இந்த காமெடியை வச்சு எத்தனை நாள்
அதாவது மறுபடியும் மறுபடியும் பாத்தீங்களா, நீங்க வந்து
இதே கதையை வச்சு எத்தனை நாள் ஓட்ட போறீங்க?
என்னை பேசவே விடாம நீங்க பேசிட்டு இருக்கீங்க பாத்தீங்களா? இதுலயே வந்து உங்க இதை நியாயப்படுத்துறது நீங்க போராடிட்டு இருக்கீங்க. புரியுதுங்களா? எங்க பக்கத்து இருக்கிற விஷயத்தை நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்க.
ம்,
எங்க தலைவரை பொறுத்த வரைக்கும் உண்மையிலேயே வந்து ஒரு காமராஜர் ஆட்சி அமைக்கணுங்கிறதுக்காக எவ்வளவு பாடுபட்டிருக்காரு தெரியுமா? காமராஜர் கல்யாணம் பண்ணிக்காம வாழ்ந்தார். ஆனா எங்க தலைவர் வந்து கட்டின பொண்டாட்டி பிள்ளைய விட்டுட்டு ஒரு காமராஜர் மாதிரி வாழ்ந்தாகணுங்கிறதுக்காக வாழ்றாரு. வேணான்னு சொல்லி ஒதுக்கிட்டாரு. என்ன நினைச்சீங்க?
பொண்டாட்டி புள்ளிய அரசியலுக்காக ஒதுக்கிட்டாரு,
வேணான்னு அரசியலுக்காக மட்டுமே.
அம்மா அப்பாவையும் ஒதுக்கிட்டாரு. காமராஜர் அவங்க அம்மாவை பார்த்துக்கிட்டாரு.
அம்மா எங்க பார்த்தாரு?
இவங்க
அம்மாவுக்கு ஏசி போட்டு கொடுக்கல தெரியுமா? தண்ணி பைப்புல தண்ணி கொலா பைப்பு போட்டு கொடுக்கல.
ஆமாம் கொழா கூட.
என்னத்த காமராஜர் அம்மா அப்பா பார்த்துக்கிட்டாருன்னு சொல்றீங்க? அதை விட எங்காலும் சிறந்தாளு. அம்மா அப்பா அம்மா வீட்டு வாசல் வந்து நின்னப்போ கூட உள்ளார விடல. வாட்ச்மேன்ட்ட சொல்லி வெளில போ அப்படின்னு சொல்லிட்டோம்.
ம்,
ஆமா, என்ன நினைக்கிறீங்க நீங்க? தலைவர் வந்து நாட்டுக்காக நாட்டு மக்களுக்காக வாழ்ந்துட்டு இருக்காரு
ஓகே, அவங்க குடும்பத்தையே துறந்துட்டார் முழுக்க.
முழுக்க முழுக்க. திறந்து நீங்க
ஆனால் ஒரு சில தோழிகளை துறக்கலை அப்படின்னு கேள்விப்பட்டேனே.
ஏங்க இதெல்லாம் சும்மா. அதாவது ஒரு விஷயம், 41 பேர் இறந்துட்டாங்கிறப்ப எத்தனை நாட்கள் நாங்கள் கண்ணீர் விட்டு கண்ணீர், அதாவது அழ முடியாத கண்ணீர்கள் அடக்கி வச்சிருக்கோங்க. அடக்கி வச்சு கண்ணீர்லாம் வந்து என்ன சொல்றது, நடுவழியில் நாங்கள் நின்று யூரின் போனோம், கண்ணீரெல்லாம் யூரினா போயிடுச்சு.
ம்,
அதை எவனாவது சொல்ல முடியுமா?
எங்கள் கரூர்லேருந்து வரும்போது
கரூர்ல நடந்த சம்பவத்தப்ப நடுவழியில வந்து நின்ட்டோம்.
அப்படிங்கிறனா துக்கம் தாழ முடியாமல் அழ முடியாமல் அவ்வளவு கண்ணீரையும் அடக்கி வச்சிருந்து எங்களால் முடியல, வேற வழி இல்லாமல் நாங்கள் ஒன்றுக்கா போயிட்டோம். அவ்வளவு கண்ணீரும் ஒன்றுக்கா போயிடுச்சு. ஆமாம்,
மக்களை நினச்சி ஒன்றுக்கா அடிச்சிட்டிங்க.
இல்லைங்க, ரொம்ப கூலாக சொல்கிறீங்க, மக்களை நினச்சி ஒன்றுக்கா போயிட்டோன்னு. புரியுதுங்களா? அதாவது வலியும் வேதனையும்
மக்கள் அங்கே தண்ணி குடிக்க முடியாமல் இறந்தான். அந்த தண்ணி கொடுக்கறதுக்கு உங்களுக்கு வக்கு இல்லை, நீங்கள் உங்களுக்காக வந்த கூட்டம்னு கேட்டால் அரசு ஏன் கொடுக்கலன்னு இந்த தற்குறிகள் பேசுறது, உங்களை போன்ற தற்குறிகள், தாவேக்காக்கு வக்காலத்து வாங்கக்கூடிய தற்குறிகள் வந்து ஒரு அறிவார்ந்த வாதத்தை வச்சா பரவாயில்ல. எங்கே தொலைக்காட்சி வாதத்துலேயும் இந்த வலையொலியில் பேசும்போதும் ஏதாச்சும் ஒரு நியாயமாக பேசுங்கடான்னா நியாயத்தையே எதிர்பார்க்க முடியல. இந்த மாதிரி ஒரு நபர் ஒரு குறைஞ்சபட்ச ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் கூட, அதாவது இப்போ கூட்டணின்னு பேசிகிட்டு இருக்காங்க, பவன் கல்யாண் மாதிரி இவருக்கும் ஒரு துணை முதல்வர், துணை முதல்வர்ன்ற அந்தஸ்தோடு இவர் பயணிக்கும் போது இப்போ என்ன நடக்கும்னே தெரியலையே. சென்னையில் எங்கேயுமே எந்த வண்டியுமே ஓட விடாமல் இவர் வண்டி மட்டும் போனோம் அப்படின்னு கேட்பார் போலியே. அதுவும் ஸ்பீட் பிரேக்கரே இல்லாமல், வேகத்தடையே இல்லாமல் இவர் வண்டி மட்டும் போகணும், இவர் வண்டி மட்டும் வரணும்.
இல்லைங்க.
அப்போ மவுண்ட் ரோடையே பிளாக் பண்ணுருவார். மவுண்ட் ரோட விஜயை தவிர யாரும் பயன்படுத்தக்கூடாது.
ஏங்க, நாங்கள் திருப்பி திருப்பி சொல்கிறோம், எங்களுக்கு கடவுளாக தெரிகிற ஒரு மனிதரை நீங்கள் வந்து புரியுதுங்களா? அவங்களாம் இங்கே வந்து இந்த பிறப்பு எடுத்து இங்கே இருக்கிறதே நீங்களாம் புண்ணியம் செஞ்சுருக்கணும். அவ்வளோ நல்லது உங்களுக்கெல்லாம் நடக்க போகுது. புரியுதுங்களா? அவரை பார்க்கறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். அந்த மாதிரி வாழ்க்கைக்குள்ளார இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்க அந்த சமகாலத்தில் நம்ம விஜயோட சமகாலத்தில் வாழ்கிற வாழ்க்கை கிடைச்சதுக்கே இந்த பூர்வ ஜென்மம் புண்ணியம் கிடைச்சிருக்குன்னு சொல்லணும். அதை விட்டுவிட்டு
உங்களுக்கு அவர் கடவுளுங்க, எங்களுக்கு ஒரு ஜாம்பிகளுக்கு ஒரு தலைவன், ஜாம்பி கூட்டத்துக்கு. ஏன்னா இந்த மக்களை பார்க்கும்போது அப்பாவிகள் அறியாமையில் இப்படி போய் விழுறாங்களே அப்படின்ற ஒரு வேதனை இருக்குது.
இல்லைங்க
நீங்கள் கடவுள் கடவுள்ன்றீங்க, அந்த மனநிலையில தான் விஜயும் இருக்கார். ஏன்னா அவர் இத்தனை பேர் இறந்துமே சிபிஐ பற்றி விமர்சனம் பண்ணார், அப்போ நீதி வெல்லும்னு போடுறாரு. ஒரு நியாயம் கூட தவெக பக்கம் இல்லை. தாமதமாக ஏன் வந்தீங்கன்னு கேட்டால் வரதுக்கு லேட் ஆகிடுச்சுன்றாங்க. 7 மணி நேரம் எங்கே, அது அவர் மேலே தப்பு இல்லைன்றாங்க. இவர் கரூருக்கு 12 மணிக்கு விஜய் வந்து இது பேசுவார், பரப்புரை மேற்கொள்வார்னு அதிகாரப்பூர்வ எக்ஸ் தளத்தில் போட்டு புஸ்ஸி ஆனந்தம் ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறாரு. ஆனால் இவங்க போலீஸ்கிட்ட கேட்ட பர்மிஷனே 3லேருந்து 10. இவங்களோட திட்டமே ரொம்ப நேரம் இந்த ஒரு பெரிய கூட்டம் நம்மளுக்காக காத்திருக்குன்னு காட்டணும்னு நினச்சி நிறைய பேரை பலிகடா ஆக்கிட்டு இது வந்து
இல்லைங்க, இவ்வளோ நேரம் நீங்கள் பேசுகிறீங்கல்ல, இவ்வளோ நேரம் நீங்கள் பேசுகிற எல்லாமே நடந்து முடிஞ்ச செயல்களாகவே பேசிக்கிட்டு இருக்கீங்க. புரியுதுங்களா? நடந்து முடிஞ்ச செயல்களில் குற்றம் காண்பதே எல்லா வேலையாக வச்சுக்கிட்டு இருக்கீங்க. நடக்க போகிறது என்ன அப்படின்னு இன்னும் கூட பார்க்கலங்கிறதுக்கு
இன்னும் கூட போய் பார்க்கலையா விஜயன்றது தானே. இன்னும் அந்த அறிவித்த பணத்தை கொடுக்கல, இன்னும் போய் அந்த பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்கல. கேட்டால் வீடியோ காலில் பேசணும். வீடியோ காலில் ஒருத்தர் அப்பட்டமாக சொல்கிறாரு, யாரோ ஒருத்தர் கும்பலாக இருந்தோம், அங்கே விஜய் வீடியோ காலில் காமிச்சாங்க, அவர் என்ன பேசினாருன்னு கூட எங்களுக்கு கேட்கல அப்படின்னு சொல்லி.
ஒரு விஷயங்க, நீங்கள் மறுபடியும் மறுபடியும் வந்து அதான் நான் எங்கள் தரப்பில் என்ன நடந்ததுங்க, நாங்கள் எல்லாமே சீக்ரெட்டாக பண்ணிகிட்டு இருக்கோம். வெரி வெரி சீக்ரெட்ஸாக எல்லாமே பண்ணியிருக்கோம்.
என்னென்ன சீக்ரெட்டாக பண்ணுறீங்க? என்னென்ன பண்ணியிருக்கீங்க சீக்ரெட்?
புரியுதுங்களா? பணம் கொடுத்தாச்சு, நாங்கள் எல்லாத்தையும் பார்த்தாச்சு.
கொடுத்தாச்சு.
புரியுதுங்களா? ஃபோட்டோவுக்கு 41 பேரை ஃபோட்டோ வச்சு உங்களுக்கு வெளியில் விளம்பரப்படுத்தி நாங்கள் காட்டிக்க விரும்பலை. எங்களோட எல்லாத்தையுமே நாங்கள் ரகசியமாக பண்ணியிருக்கோம்.
ரகசியமாக எல்லாத்தையுமே பண்ணிட்டீங்க. ஓகே.
ஆமாம், எல்லாம் பணம் கொடுத்தது போக இது 5000 ரூபா 5000 ரூபா மாதம். இவர் என்ன 1000 ரூபா கொடுக்கறது, நாங்கள் 5000 ரூபா கொடுக்கோங்கிற மனநிலைக்கு எல்லாம் செய்கிறோம்.
ஏங்க இந்த 1000 ரூபாய் தமிழக மக்கள் முழுக்க கொடுக்குறாங்க. நீங்கள் இந்த 41 பேர் உங்களால் உயிர் பறி போன குடும்பங்களுக்கு நீங்கள் 20 வருஷம் 5000 ரூபாய் கொடுக்கறது ஒன்றா?
ஏங்க ஒரு விஷயங்க, அதாவது எலெக்ஷனுக்கு முன்னால வரைக்கும் இந்த 41 பேருக்கு கொடுப்போங்க.
அதுவும் இதுவும் ஒன்றான்ற
எலெக்ஷனுக்கு அப்புறம் எல்லா குடும்பத்துக்குமே 5000 ரூபாய் மாசம், எல்லா குடும்பத்துக்குமே சக குடும்பத்துக்கும் 5000 ரூபாய் இந்தியா முழுக்க கொடுப்போம்.
மாதம். இது விஜய் சொல்லணும்.
ஏங்க எங்க தலைவர் கடவுளுங்க, அவர் ப்ரொவைட் பண்ணுவாருங்க.
ஓகே.
ஆமா, கடல்ல இருந்து மீன் வந்து நமக்கு வரணும் அப்படின்னா வந்துடுறது இல்லையா? அது மாதிரி எங்க கடவுள் வர வைப்பாரு. ஆமா.
ஆனால் இப்போது நீங்கள் சொல்கிறீங்க அவர் முதல்வர் கனவுல இருந்தார், கடவுளுன்றீங்க. முதல்வர் கனவுல இருந்து என்ன நம்ம தலைமையில் கூட்டணிக்கு வரவங்களுக்கு ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்ட்டுலாம் பேசின விஜய் இப்போ அவரே கரைஞ்சி போய் பாஜகவோட கைப்பாவை பார்த்துருப்பீங்க மீம்ஸ் எல்லாம். இந்த அணில் வந்து தாமரை பூக்குள்ளே போயிட்டு சிக்கி சின்ன பின்னமாகருது. அப்புறம் இது நிறைய நிறைய மீம்ஸ் வருது.
ஏங்க நீங்க மறுபடியும் மறுபடியும்
இவர் அமித்ஷா காலை போய் நக்குற மாதிரி நிறைய இந்த மாதிரிலாம் பண்ணி இது பண்ணுறாங்க.
எல்லாம் வந்து
இப்போது இங்கே ஒரு கூட்டணிக்குள்ளே போயிட்டாருன்னா அதிமுக கிட்ட கண்டிப்பாக துணை முதல்வர்லாம் கிடைக்காது. இவர் நிற்கிற இடத்துல வேணால் எம்எல்ஏவா ஜெயிக்கலாம். அது கூட ஏதோ ஒரு அது கூட நடக்குமான்னு தெரியல, ஜெயிப்பாரான்ட்டு ஜெயிக்கலாம். ஏதோ ஒரு 1-2 எம்எல்ஏ இல்லைனா இவர் மட்டும் ஒரே ஒரு எம்எல்ஏ சட்டமன்றத்துக்கு போக வேண்டியது இருக்கும். அது கூட போக மாட்டாருன்னு சொல்லிட்டு இருக்காங்க நிறைய பேர். ஏன்னா போனால் பேசணுமே தொகுதியை பற்றி.
இல்லைங்க, மறுபடியும் பார்த்தீங்களா, அதாவது
நீங்கள் என்ன சொன்னீங்க, அவர் ஜெயிச்சா 5,000 ரூபாய் கொடுப்பாருன்னு.
உங்களோட கனவு வார்த்தைகளை நீங்க வரிஞ்சு கட்டிக்கிட்டு பேசுறீங்க. இதெல்லாம் உங்களோட கற்பனை கனவுகள் வார்த்தைகள். ரியாலிட்டி அப்படிங்கிறது அப்படியெல்லாம் கிடையாது.
விஜயுடைய கற்பனை இங்கே நொறுங்கி போயிடுச்சு.
எங்களை தேடி தான் எல்லாரும் வர்றாங்க. நாங்கள் யாருக்கிட்டையும் போகலை, எங்களை தேடி தான் வர்றாங்க. எங்களை தேடி தான் அவங்களே வர்றாங்க. அவங்களுக்கு நாங்கள் தேவைப்படுறோம். அவங்கெல்லாம் வேர்த்துட்டு இல்லாதவங்க, புரியுதுங்களா? அவங்களுக்கு ஜெயிக்க முடியாம தான் தோத்து போனவர்கள். தோத்து போனவங்க எங்களை வச்சு ஜெயிக்கணுங்கிறதுக்காக தான் வர்றாங்க. முதல்ல அதை நல்லா புரிஞ்சுக்குங்க. அவங்கள ஜெயிக்க வைக்கிறதுக்கு நாங்கள் தான் வேணும், புரியுதுங்களா? நாங்கள் இப்போக்கி ஒரு அவங்க சவாரி பண்ணுறதுக்கு, ஆமாம், அதனால தான் அவங்க இல்லாட்டினா அவங்களோட தனிப்பெரும்பான்மை காட்ட
யாரு அதிமுக ஜெயிக்கிறதுக்கு நீங்கள் வேணும். ஏன் விஜய் வந்து தனித்து நிற்க வேண்டியது தானே? இவர் தான் சிஎம் கனவோடு இருக்கார, கூட்டணி போனாருன்னா இவருக்கு என்ன சிஎம் பதவியாக கொடுத்துட போகிறாங்க? சிஎம் சீட்டு கொடுத்துருவாங்களா? எடப்பாடி கொடுத்துருவாரா?
இல்லைங்க. அதாவது நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், ஏற்கனவே நான் அதை பற்றி பேசியிருக்கேன். நான் அதாவது முதல்வர் பதவிக்கு நான் மட்டுமே ஆசைப்படுறதுக்கு இல்லை, நான் மட்டுமே அனுபவிக்கணுங்கிறது கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது தலைவரோட இது எண்ணங்களை நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். அவர் வந்து எல்லாருக்கும் பங்கிட்டு கொடுக்கணுங்கிற ஒரு மனநிலையில் இருக்கிறவர், புரியுதுங்களா?
யார்? விஜய்.
விஜய் வந்து அவரே தானே, புரியுதுங்களா? ஒரு சாப்பாடு சாப்பிட்றப்ப 4 பேருக்கு பங்கிட்டு சாப்பிடணும். அப்படிங்கிறப்போ ஒரு பதவின்னா 6 மாதம் நான், 6 மாதம் எடப்பாடி, 6 மாதம் ஓபிஎஸ், 6 மாதம் அண்ணாமலை, 6 மாதம் இது பாமக அன்புமணி ராமதாஸ், இது மாதிரி 6-6 மாசமா நாங்கள் வந்து எல்லாருக்கும் பிரித்து கொடுத்து வாழ்வோம்.
இதுக்கு தான் தவெகவுக்கு ஆதரவு தெரிவித்து பேசுகிறாங்க. தற்குறி வெட்டி கழகம் சொல்கிறது காரணமே இது போன்ற பேச்சுக்கள் தான்.
ஏங்க ஒரு பங்கிட்டு பண்றதுங்கிறது தற்குறிங்கிற வார்த்தைக்கு வந்து அதாவது எவ்வளவு எங்களை மட்டரமா நீங்க எவ்வளவுதான் ஒரு நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கங்க, உங்க கையில நாங்கெல்லாம் வந்து காற்றுள்ள பந்து, நீங்க எவ்வளவுதான் தண்ணிக்குள்ளார எங்களை பிடிச்சி அமுக்கி வச்சிருந்தாலும் ஒரு நேரத்தில் அந்த கையை விட்டு விலகிறப்ப நாங்கள் பீரிட்டு மேலே வருவோம். அதை முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கங்க. 26ஓட எலெக்ஷன்ல இது வரைக்கும் வரலாறு காணாத ஓட்டு சரித்திரத்தை இந்த தவெக நிர்மாணிச்சு காட்டலைன்னா பாருங்க, அப்படி இருக்கும்.
ஓகே.
இப்பவே ஏங்க, இப்பவே சட்டமன்ற இதுல சட்டசபையில வந்து எங்க ஆட்கள் தானங்க உள்ளார் நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க.
யார் உங்கள் ஆட்கள்?
எல்லாம் போன வாரம் நடந்ததுல எங்க ஆளை பத்தி தானே பேசிக்கிட்டு இருந்தாங்க, எங்க தலைவரை பத்தி தானே பேசுனாங்க.
நேற்று இன்னைக்கு ஆமாம்.
வேற ஏதாவது யாராவது பத்தி பேசுனாங்களா? எங்க தலைவரை பத்தி தான் பேச, எங்க தலைவரை பத்தி பேசுற இடத்துல எங்க தலைவர் நிக்கிறார்ல சட்டசபையில.
ம்.
இப்பவே எங்க தலைவர் நிக்கிறாரு. இனிமேல் ஜெயிச்சு வரணும்னா இல்ல, இப்பவே நிக்கிறாரு. ஆல்ரெடியே நாங்க ஜெயிச்சிட்டோம்.
ஓகே.
ஆமா,
சட்டமன்றத்துக்குள்ள ஒரு எம்எல்ஏ கூட இல்லை, ஆனால் உங்களை பற்றி பேச்சு இருக்கு. இதுவே உங்களுக்கு ஒரு வெற்றி.
அது அது வெற்றி தானங்க. அதுக்கு தானங்க நாங்க லட்டு கொடுத்தெல்லாம் இது பண்ணோம், கொண்டாடிட்டு இருக்கோம்.
41 பேர் உயிர் பறி போனதுக்கு உங்களை முதல்வர் வந்து காரி துப்பி இருக்கார்.
அது வந்து
அதாவது யார் மேலேயும் நான் பழி போடணுன்ட்டு இல்லை, இருந்தாலும் நம்ம மேலே பழி சுமத்துறாங்கன்றதுக்காக தெளிவாக இது பண்ணியிருக்காரு. இது வந்து பெருமைப்படுற விஷயம் இல்லை, வெட்கி தலைகுனிய வேண்டிய விஷயம்.
இல்லை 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 இல்லை,
எடப்பாடி உங்களுக்கு ஆதரவாக பேசுகிறாருன்னா அவருக்கு ஒரு ஆதாயம் ஆக வேண்டியது இருக்குது. அவர் ஜெயிக்கிறதுக்கு சில சதவீதங்கள் சரி விஜய் மூலமாக வரும்ன்ட்டு இதையே வெற்றின்னு கொண்டாடுற நீங்கள் உங்களை வந்து என்ன சொல்கிறது?
வரப்போற தீபாவளியில ஒவ்வொரு பட்டாசும் தாவேக்காவுக்கான வெடிக்கிற வெடிகள். அதை முதல்ல நல்லா புரிஞ்சுக்குங்க. ஆமா, நீங்க சாதாரணமா நினைக்காதீங்க. ஆமா, வானத்துல அண்ணாந்து பாருங்க, அன்னைக்கு எங்களோட வெற்றி முழக்கங்கள் தெரியும்.
வெடிக்கக்கூடிய ஒவ்வொரு வெடியும் உங்களுக்கானது இந்த தீபாவளியிலன்றீங்க. ஏற்கனவே ஒரு நபர் விஜயை பார்க்கணுன்ற ஆர்வத்தில் அவங்க வீட்டுக்கெல்லாம் போயிட்டார். அவருக்கு பைத்தியம் அப்படின்னு சொல்லி அவரை அனுப்பிச்சி விட்டாங்க. அதே மாதிரி ஆர்வத்தில் தற்குறிகள் ஆட்டோ பாம்பெலாம் கொளுத்தி அவர் வீட்டு உள்ள போட்டுற போகிறாங்க.
ஒரு 10 நிமிஷம் இந்த கட்சிக்காரனா இருக்கிறதுக்கு நமக்கு உங்க கொய்யால என்ன ரியாக்ட் பண்றதுன்னே தெரியலையே. இவங்க நாள் முழுக்க இருக்காங்களே, அதுவும் தலைவர்களா இருக்காங்க, ஒன்றும் புரியல.
அதுதான்
என்னங்க நாடு நாட்டு மக்களும் ஐயோ முடியல, 10 நிமிஷத்துக்கு நம்மளால முடியலையே.
ஏய், எதை நோக்கியா போகுது நாடு? நாடு எதை நோக்கி போகுது புரியல. யோ, தயவு செஞ்சு கையெடுத்து கும்பிட்றேன், ஏம்மா கடவுளே, எப்பா எங்கடா இருக்கீங்க? எப்படியாவது எங்களை காப்பாற்றுங்கய்யா இவங்கள்ட்டேருந்து. தயவு செஞ்சு இவங்கள்ட்டேருந்து சத்தியமாக சொல்கிறேன், எப்படியாவது காப்பாற்றுங்க ஐயா. ஐயா எப்படியாவது காப்பாற்றிடுங்க ஐயா. நன்றிங்க ஐயா.